نستعين يا فتاح. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. أرسله بالحق بشيرا ونذيرا. أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم بالفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ومن يتوكل على الله فهو حسبه. وقال نبينا صلى الله عليه وسلم: لا أدوى ولا سفر ولا هامة. எல்லா புகழும் புகழ்ச்சியும் அகிலத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடிய ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்வுக்கே உரித்தாகுக. சலாமும் சலவாத்தும் சத்திய தூதர் சன்மார்க்க போதகர் நம் உயிரின் மேலான கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய வாழ்க்கையினுடைய வழிமுறைகளை பின்பற்றி நடந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், இமாம்கள், பெரியோர்கள், இந்த புனிதமான கண்ணியம் நிறைந்த இந்த ஜும்மாவுடைய பெருநாளிலே நம் அனைவர்களுக்கும் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் அனைத்து விதமான அருள் பாக்கியங்களையும் தடையில்லாமல் முழுமையாக தந்தருள்வானாக. இறை இல்லமாம் கஅபத்துல்லாவையும் இறை தூதரின் பூங்காவனமாம் ரவுலா ஷரீஃபையும் கனவிலும் நனவிலும் மீண்டும் மீண்டும் கண்டுகளிக்கக்கூடிய பெரும்பாக்கியத்தை ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் நசீபாக்குவானாக. வாழும் காலமெல்லாம் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உயர்ந்த ஷரியத்தின் பிரகாரம் வாழ்ந்து மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை தந்து நாளை அவர்களால் ஷஃபாத் பெறக்கூடிய உன்னத பாக்கியத்தையும் நம் அனைவர்களுக்கும் அல்லாஹ் தந்தருவானாக. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இஸ்லாமிய மாதங்களில் இரண்டாவது மாதம் சஃபருடைய மாதம். சஃபர் மாதத்தினுடைய இரண்டாவது ஜும்மாவிலே நாம் அமர்ந்திருக்கிறோம். அல்லாஹுடைய அருளால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்முடைய நம்பிக்கையில் ஏதாவது ஆபத்துகள் வரும்போது அதை சரி செய்து வருகிறார்கள்.
ஷரியத்தினுடைய வழிகாட்டுதலை நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு காண்பித்து அந்த ஆபத்தான நம்பிக்கையில் இருந்து நம்மை விடுவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். பொதுவாக நம்மிடத்தில் இருக்கக்கூடிய ஒரு நம்பிக்கை, ஏதாவது ஒன்று யாருக்காவது நடந்துவிட்டால் அது நமக்கும் நடந்து விடுமோ என்ற நம்பிக்கை நம்மிடத்தில் இருக்கின்றது. நம்முடைய ஃப்ரெண்ட்ஷிப் வட்டாரத்திலே ஒருவர் உடல் நலம் குன்றி விழும் பொழுது நமக்கும் அது மாதிரி ஏற்பட்டு விடுமோ என்ற நம்பிக்கை இது மிகவும் ஆபத்தானது. கண்ணியத்துக்குரியவர்களே, உடல் நலத்தை தருவதும் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ், உடலிலே ஆரோக்கியம் இல்லாமல் ஆக்குவதும் அல்லாஹுடைய ஏற்பாடுதான். அவருக்கு ஏற்பட்டுச்சே, நாமும் அவரோடு ஒன்றாக படித்தவன் தானே, ஒன்றாக சுற்றி திரிந்தவன் தானே, ஒரே வயதை ஒத்திருக்கக்கூடியவன் தானே, நமக்கும் வந்துவிடும் என்று நம்புவது இருக்கின்றதே, இது மிகவும் ஆபத்தானது. அதே போன்றுதான் இந்த சஃபருடைய மாதம். சில காலங்களாக சஃபருடைய மாதம் பீடை என்பதாக நம்பப்பட்டு அரபுயிலே வாழக்கூடிய அரபியர்கள் இந்த புனிதமான இந்த மாதத்தை ஒதுக்கி வைக்கக்கூடிய சூழ்நிலைகள் எல்லாம் இருந்திருக்கின்றது. இந்த காலகட்டங்களிலே திருமணம் போன்ற நல்ல காரியங்களை செய்வது கிடையாது. அது ஒரு பீடை பிடித்த மாதம் என்பதாக சொல்லி அக்காலகட்டங்களிலே அரபியர்களால் ஒதுக்கி வைக்கப்பட்ட மாதமாக இந்த சஃபருடைய மாதம் இருந்தது. இதையெல்லாம் சீர்திருத்தம் செய்வதற்கு வந்தவர்கள்தான், சீர்திருத்தம் செய்தவர்கள்தான் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முதல் திருமணம் அன்னை ஹதீஜா அம்மையாரோடு நடந்தது இந்த சஃபருடைய மாதத்தில்தான். நபிகளாருடைய முதல் திருமணம் அன்னை ஹதீஜா நாகியோடு நடந்தது இந்த சஃபருடைய மாதத்தில் தான். அக்கால கட்டங்களிலே சஃபருடைய மாதத்தில் திருமணம் முடிக்கக்கூடாது, அப்படி திருமணம் முடித்தால் அவர்கள் இணைந்து வாழ மாட்டார்கள், குழந்தைகள் பிறக்காது என்ற அவநம்பிக்கை இருந்தது.
இதையெல்லாம் சரி செய்தார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதற்கு ஒரு முற்றுப்புள்ளியாக தானே திருமணத்தை நபிகளார் தன்னுடைய திருமணத்தை சஃபரிலே நடத்தி காட்டினார்கள். ஏராளமான குழந்தைகளை பெற்றெடுத்தார்கள். வரலாறுகள் நமக்கு தெரியும். அன்னை ஃபாத்திமா, அப்துல்லா, காசிம், ருக்கையா இது போன்ற குழந்தை செல்வங்களை சஃபரிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஜா அம்மையாரின் மூலமாக திருமணம் முடித்து சஃபர் வெற்றிக்குரிய மாதம், இது பீடை அல்ல என்பதை அன்றே இந்த உலகத்திற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிரூபித்து காண்பித்தார்கள். இன்றளவும் இந்த உலகத்திலே ஹதீஜா அம்மையாரை நாம் புகழ்ந்து போற்றிக் கொண்டு இருக்கின்றோம். அவர்கள் பெருமானாரோடு வாழ்ந்த வாழ்க்கையை எந்த அளவுக்கு பெருமானார் ஹதீஜா அம்மையாரோடு அந்யுன்யமாக வாழ்ந்தார்கள், எந்த அளவு அவர்கள் ஒற்றுமையோடு வாழ்ந்தார்கள், எவ்வளவு முஹப்பத்தோடு வாழ்ந்தார்கள் என்பதை இன்றளவும் நாம் பேசிக்கொண்டு இருக்கின்றோம். அந்த அளவிற்கு பெருமானாருடைய திருமணத்தினுடைய வாழ்க்கை மிகவும் போற்றுதலுக்குரிய வாழ்க்கையாக இருந்தது. அதில் சஃபரிலே திருமணம் முடித்த அன்னை ஹதீஜா அம்மையாரைத்தான் மிகவும் நேசித்தார்கள். ஹதீஜா அம்மையார் அவர்கள் மரணத்திற்கு பிறகும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆடு அறுத்து ஹதீஜா அம்மையாருடைய தோழிகளுடைய வீட்டுகளுக்கு அனுப்புவார்களாம். பெருமானாரிடத்திலே காரணம் கேட்கப்பட்ட பொழுது ஹதீஜா அம்மையாருடைய ஞாபகம் வந்துவிட்டது, எனவே அவருடைய தோழிகளை நான் கண்ணியப்படுத்துகிறேன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்களாம். ஆக மரணத்திற்கு பிறகும் நேசித்தார்கள் தன்னுடைய மனைவியை. அருள் பீடை பிடித்த மாதமாக கருதப்பட்ட அந்த சஃபரில் தன்னுடைய திருமணத்தை முடித்து அதன் மூலமாக இணைந்த அந்த துணையை மரணத்திற்கு பிறகும் நேசித்தார்கள் என்பதுதான் வரலாறு. அருமையான பெரியோர்களே, சகோதரர்களே, இப்பொழுது நம்முடைய ஊர்களில் அல்ஹம்துலில்லாஹ் சஃபருடைய மாதங்களில் திருமணங்கள் நடைபெறுகின்றது. இது போன்ற விளக்கங்கள் ஜும்மாக்களின் மூலமாக, சொற்பொழிவுகளின் மூலமாக விளக்கங்களை கொடுத்து கொடுத்து அல்ஹம்துலில்லாஹ் இன்று திருமணம் நடைபெறக்கூடிய நிகழ்வுகளை பார்க்கும் பொழுது இது மிகவும் ஆனந்தமாக சந்தோஷமாக இருக்கின்றது. குர்ஆன் ஷரீஃபிலே ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சொல்கின்றான், வமை யதவக்கல் அலல்லாஹி ஃபஹுவ ஹஸ்புஹு. என்னை நீங்கள் நம்பிவிட்டால் உங்களுடைய காரியங்கள் மீது நான் பொறுப்பாக நின்று நடத்தி காட்டுவேன் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருமறையிலே குறிப்பிட்டு தருகின்றார்.
இன்றும் ஒரு சிலர்கள் இந்த சஃபருடைய மாதங்களிலே ஒதுக்கப்பட்டதாக அதிலே அவநம்பிக்கை வைக்கக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கின்றது. எல்லா காலங்களும் அல்லாஹ்வினால் தேர்ந்தெடுத்து கொடுக்கப்பட்ட காலங்கள் தான். அல்லாஹ் மீது நம்பிக்கை நாம் வைத்து விட்டோம் என்று சொன்னால் அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் நம்முடைய காரியங்களை மிக வெற்றிகரமாக முடித்து தருவது அந்த ரப்புல் ஆலமீன் அல்லாஹுதான் என்பதை நாம் மனப்பூர்வமாக முழுமையான முறையில் நாம் நம்பிக்கை வைக்க வேண்டும். சையீதினா உமர் ரலியல்லாஹு தஆலாவுடைய ஆட்சி காலம், அப்பொழுது மக்கள் ஒரு மரத்தை சுற்றி வருகின்றார்கள், இரண்டு ரக்காயத்து தொழுகின்றார்கள், துவா செய்கின்றார்கள். உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் இது என்ன மரம் என்று கேட்கக்கூடிய நேரத்தில் இது ஹுதைஃபியாவினுடைய மரம் என்று விளக்கம் சொல்லப்படுகின்றது. குர்ஆனிலே ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் இது பாயூன தஹத்த ஷஜரா, ஹுதைபியா உடன்படிக்கை நடைபெற்ற பொழுது ஒரு மரம் இருந்தது. அந்த மரத்தை குர்ஆனிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி இருக்கின்றான் என்பதற்காக வேண்டி அந்த மக்கள் அந்த மரத்தை சுற்றியும் அந்த இடத்திலே தொழுது கொண்டும் அந்த இடத்திலே துவா செய்யக்கூடிய பழக்கம் இருந்தது. சையீதினா உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அந்த மரத்தை வெட்டுமாறு உத்தரவிட்டார்கள் என்று நாம் வரலாறுகளிலே பார்க்க முடிகின்றது. ஆக மரத்தின் மீது நம்பிக்கை திரும்பியது, படைத்த ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் மீது உண்டான நம்பிக்கை குறைந்தது. எனவே உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் இதை சரி செய்தார்கள். தன்னுடைய ஆட்சி காலங்களிலே அந்த மரத்தை வெட்டி எடுத்தார்கள் என்று வரலாறுகள் பேசிக்கொண்டு இருக்கின்றது. மக்களிடத்தில் இருந்த மூட நம்பிக்கையை அகற்றினார்கள் சையீதினா உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள். அல்லாஹுவை தவிர்த்து வேறொரு பக்கம் நம்முடைய கவனம் செல்வதை மார்க்கம் ஒருபோதும் அனுமதிக்காது. அல்லாஹ் அல்லாமல் வேறொன்றின் பக்கம் திசை திரும்புவது, நம்பிக்கை செல்வதை நம்முடைய மார்க்கம் ஒருபோதும் அனுமதிக்கவே செய்யாது. பெரியோர்களே, சகோதரர்களே, ஒரு காலம் இருந்தது. அந்த காலத்திலே பெண்கள் முன்னால் போய்விட்டால் போக மாட்டார்கள். ஏதாவது ஒரு காரியம் செய்யணும் அல்லது வெளியே போகணும் அப்படின்னா வந்து பார்ப்பாங்க. பெண்கள் போனாங்கன்னா அந்த வீட்டை விட்டே கிளம்ப மாட்டாங்க. அந்த அளவிற்கு பெண்களை ஒரு துர்க்குறியாக, ஒரு கெட்ட வஸ்துவாக பார்க்கப்பட்ட ஒரு காலம். நம்முடைய இஸ்லாமிய மார்க்கம் பெண்கள் குறித்து சொல்லும் பொழுது அல்பின்த் பரக்கா என்றார்கள் நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பெண் பிள்ளைகள் உங்களுடைய வீட்டிற்கு பரக்கத் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பெண்களை அபிவிருத்தி பரக்கத்து என்று நம்முடைய மார்க்கம் அங்கீகாரம் கொடுத்திருக்க, பெண்களுக்கு உண்டான அங்கீகாரத்தை கொடுத்து அவர்கள் புனிதமானவர்கள், அவர்கள் முபாரக்கானவர்கள் என்று நம்முடைய மார்க்கம் அவர்களுக்கு உண்டான சிறப்பை உணர்த்தி காட்டுகின்றது பெரியோர்களே, சகோதரர்களே. அதே போன்று இந்த சஃபருடைய மாதத்தில் தான் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அன்பு மகளார் ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவருடைய திருமணமும் நடைபெற்றிருக்கின்றது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மகளை திருமணம் முடிப்பதற்காக வேண்டி பல போட்டிகள், சையீதினா அமீருல் முஃமினீன் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஆசைப்பட்டார்களாம் நபியினுடைய மகளை திருமணம் முடிப்பதற்கு. நபிகளாரோடு நேசித்தவர், நபிகளாரோடு ஒன்றி பிணைந்தவர் அபூபக்கர் சித்திக். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களை ஒதுக்கி, நாசுக்கான முறையில் அவர்களை ஒதுக்கி விட்டார்கள். இந்த செய்தியை கேள்விப்பட்டு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹாவை திருமணம் முடிப்பதற்கு வந்தார்கள். அவர்களையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாசுக்கான முறையில், பக்குவமான முறையில் அவர்களை தட்டி கழித்து விட்டார்கள். சையீதினா அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்குத்தான் என்னுடைய மகள் ஃபாத்திமாவை நான் திருமணம் முடித்து கொடுப்பேன் என்றார்கள். மிகவும் ஏழ்மையானவர்கள் அன்னை அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். இந்த செய்தி அலி ரலியல்லாஹு தஆலா இடத்தில் எட்டும் பொழுது ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹாவை திருமணம் முடிப்பதற்கு என்னிடத்தில் என்ன தகுதி இருக்குகின்றது? இது அல்லாஹ் முடிவு செய்தது. அதன் அடிப்படையில் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹுடைய திருமணமும் அன்னை ஃபாத்திமாவோடு நடைபெற்றது. அது நடைபெற்றது இந்த சஃபருடைய மாதத்தில் தான். அக்காலகட்டங்களிலே அந்த சஃபருடைய மாதத்தில் திருமணம் முடித்தால் குழந்தைகள் பிறக்காது என்ற அவநம்பிக்கை இருந்தது. ஹசன் ஹுசைன் என்ற ஆண் குழந்தைகளை இந்த தம்பதிகள் பெற்றெடுத்தார்கள். அருமையானவர்களே, ஆக நம்முடைய நம்பிக்கைக்கு ஏதாவது ஆபத்துக்கள் வரும் பொழுது அவை அவ்வப்பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சரி செய்ததாக நம்முடைய வரலாற்று நிகழ்வுகளிலே நாம் பார்க்க முடிகின்றது. எனவேதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சஃபருல் முலஃபர், இந்த சஃபருடைய மாதம் இருக்குகின்றது வெற்றி கொடுக்கப்பட்ட மாதம் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இது ஒருவோரும் பீடை கிடையாது, இது ஒதுக்கப்பட்ட மாதம் கிடையாது. சஃபருல் முலஃபர், வெற்றி கொடுக்கப்பட்ட மாதம் இந்த சஃபருடைய மாதம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இன்னும் ஒரு சில நாட்களிலே ஒடுக்கத்து புதன் என்று ஒன்றை அனுஷ்டிக்கக்கூடிய ஒரு அவநம்பிக்கை இருக்குகின்றது. அருமையானவர்களே, அதுவெல்லாம் நம்முடைய மார்க்கத்தில் இல்லாத விஷயங்கள். சில பெரியார்கள் அந்த நாட்களிலே சில ஔராதுகளை, சில தஸ்பீகளை ஓதுவதற்கு நமக்கு சொல்லி வழிகாட்டி இருக்கின்றார்கள். ஆனால் ஒழுக்கற்று புடன் என்று ஒரு நாளையோ ஒரு நேரத்தையோ ஒரு மாதத்தையோ நாம் ஒதுக்கி வைப்பது மார்க்கத்தில் இல்லாத விஷயம். லா தசுப்புத்தஹர அனத்தஹுருன், நீங்கள் காலங்களை திட்டாதீர்கள், நான் காலமாக இருக்கிறேன் என்று அல்லாஹ் சொல்வதாக இடம்பெற்று இருக்கின்றது. பெரியோர்களே, சகோதரர்களே, இப்படி சிலர்கள் பேசிக்கொள்வார்கள். நான் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்திருக்கணும், கொஞ்சம் எச்சரிக்கையாக நான் இருந்திருந்தா இப்படி நடந்திருக்காது. இப்படி சிலர்கள் நம்மளே பேசிக்கொள்வோம். அருமையானவர்களே, 10 நிமிஷம் கொஞ்சம் முன்னாடி போயிருந்தா அந்த உயிரை நம்ம காப்பாற்றிருக்கலாம். இதுவெல்லாம் நம்முடைய நாவுகளில் முணுமுணுக்கக்கூடிய வார்த்தைகள். நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அன்னலவ் தஃப்தஹு பாபு ஷைத்தான். இப்படி நீங்கள் பேசுவது இருக்கின்றதே, கொஞ்சம் கவனமாக இருந்திருந்தா இப்படி நடந்தா இப்படி நடக்காம இருந்திருக்குமே, கொஞ்சம் முன்னாடியே போயிருந்தா அந்த உயிரை நம்ம காப்பாற்றிருக்கலாமே என்று நீங்கள் பேசுவது இருக்கின்றதே, அது ஷைத்தானுடைய வாசலை திறக்கும் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இது அல்லாஹுடைய தக்தீரில் நிர்ணயிக்கப்பட்ட ஒன்று. 10 நிமிடம் காலம் தாமதமாக வேண்டும், அவருடைய உயிர் பிரிய வேண்டும் என்பது ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்வினால் விதியில் தீர்மானிக்கப்பட்ட ஒன்று. அல்லது இப்படித்தான் நடைபெற வேண்டும் என்று ரப்பினால் அது விதியிலே தக்தீரிலே எழுதப்பட்ட ஒன்று. இதை நாம் மாற்றி நாம் நம்பிக்கை வைப்பது இருக்கின்றது, இது ஷைத்தானோடு இணைந்த வார்த்தையாக இருக்குகின்றது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே தான் இந்த மாதம் இருக்குகின்றதே, லா அதுவா வலா சஃபர வலா ஹாம்ம. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஆந்தை நுழைந்தால் அந்த வீடு துர்க்குறி, அது கெட்டது என்று நினைப்பது மார்க்கத்தில் இல்லாத ஒன்று. சஃபர் பீடையானது என்று நாம் நினைப்பது மார்க்கத்தில் இல்லாத ஒன்று. வலா ஹாம்மா, தொற்று நோய் என்பது மார்க்கத்தில் இல்லாத ஒன்று என்று நம்முடைய ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். ஹைபருடைய வெற்றி கிடைத்தது சஃபருடைய மாதத்தில் தான். முஹர்ரம் மாதத்தில் ஹைபருடைய போர் ஆரம்பமானது, சஃபரில் முடிவுக்கு வந்தது, முடிவில் வெற்றி கிடைத்தது. அது நடைபெற்று வெற்றி கிட்டிய மாதம் இந்த சஃபருடைய மாதம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் அத்தா ஷாயிரன் ஒருவர் செய்வினை செய்யக்கூடியவரிடத்தில் சென்று செய்வினை செய்கிறார். அவு காஇதன், அல்லது குறிபார்ப்பவரிடத்திலே குறிபார்க்குகிறார். அவு அர்ராஃபன், ஜோதிடம் பார்க்குகிறார். இப்படி பார்த்து அவன் சொல்லக்கூடியதை நம்பி யார் செயல்படுகின்றார்களோ ஃபக்கது குஃபிர, அவர் மார்க்கத்திலிருந்து தூரமாகிவிட்டார், அவர் காஃபிராகிவிட்டார், அல்லாஹ்வை நிராகரித்தவராக மாறிவிட்டார் என்று கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். நம்முடைய மார்க்கத்தில் ஜோதிடம் என்பது கிடையாது, குறிபார்ப்பது என்பது கிடையாது, அதே போன்று சகுனம் பார்ப்பதும் கிடையாது. பறவை சகுனம், இந்த பறவை இப்படி நடந்தால் ஒன்று இருந்தால் வெற்றி பெறாது, இரண்டு இருந்தால் வெற்றி பெறும் என்று சகுனம் பார்ப்பது இருக்கின்றதே நம்முடைய மார்க்கத்தில் இல்லாத விஷயம். அதே போன்று ராசிக்கல் பார்ப்பது. இன்னைக்கு மோதிரம் அணிகிறோம், ஏதோ நம்முடைய விருப்பத்துக்கு ஒரு அழகுக்காக வேண்டி ஒரு பச்சைக்கல்லோ ஒரு சிவப்பு கல்லோ ஒரு கருப்பு ஏதோ ஒன்று போட்டுக்கிறோம், அல்ஹம்துலில்லாஹ். ஆனால் சிவப்புக்கல் போட்டால்தான் எனக்கு இந்த வெற்றி கிடைத்தது, எனக்கு இந்த பொருளாதாரம் வந்தது, பச்சைக்கல் போட்டதால் தான் எனக்கு நான் வசதி வாய்ப்போடு இருக்கிறேன் என்று நம்புவது நம்முடைய மார்க்கத்தில் இல்லாத ஒன்று. அதே போன்று வாஸ்து மீன் வளர்ப்பது, வீடுகளிலே வாஸ்து மீன் வளர்ப்பது. ஒருத்தவங்க கேட்கப்பட்டுச்சு, வாஸ்து மீன்னா என்னங்க அப்படின்ட்டு. நம்ம வீட்டில் ஏதாவது மவுத்து வந்துருச்சுன்னு ஆச்சரித்து அந்த வாஸ்து மீன் உள்வாங்கி தான் மவுத்தாயிருமா, விளக்கம் சொல்லப்படுது. இஸ்ராயல் எல்லாம் முட்டாளா, ஒரு நாளைக்கு 2 லட்சம் பேர் ஒரு நிமிஷத்தில் ரூஹ கைப்பற்றிக்கிட்டு இருக்கிறார். இப்போ இந்த வாஸ்து மீன் வளர்க்கக்கூடிய நம்பிக்கை இவ்வாறு செல்வது ஏதோ அழகுக்காக வேண்டி வீட்டில் பார்ப்பதற்கு மிகவும் அழகாக இருக்கின்ற என்ற அமைப்பில் நாம் அதை வளர்க்கலாம். ஆனால் இதனால் என்னுடைய மௌத்து தள்ளி போகின்றது என்ற நம்பிக்கை இருக்கின்றதே, இது மார்க்கத்தில் இல்லாதது, மூட நம்பிக்கை. எனவே அருமையான பெரியோர்களே, சகோதரர்களே, மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்ட விஷயம் நமக்கு ஹலாலானது, அனுமதிக்கப்பட்டது. இல்லாத விஷயங்கள் மூட நம்பிக்கைகளை மார்க்கமாக நாம் கருதுவது இருக்கின்றதே, அது மூட நம்பிக்கை. எனவே தான் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் குர்ஆனிலே சொன்னான், வமை யதவக்கல் அலல்லாஹி ஃபஹுவ ஹஸ்புஹு. யார் என்னிடத்திலே பொறுப்பை சாட்டுகின்றார்கள், அல்லாஹ் என்னுடைய காரியத்தை நிறைவேற்றி வைப்பான் என்று யார் என்னை நம்புகின்றார்களோ, ஃபஹுவ ஹஸ்புஹு, அவருடைய காரியத்தை நான் முடித்து தருவதற்கு பொறுப்பேற்கிறேன் என்று ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் அல் குர்ஆன் ஷரீஃபிலே சொல்லி இருக்கின்றான். அதன் அடிப்படையில் நம்முடைய நம்பிக்கைகளை வளர்ப்போம். ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் நம்முடைய காரியங்களை வெற்றிகரமான காரியமாக எல்லா காரியங்களையும் இலகுவான முறையில் முடித்து அதிலே வெற்றிகளை நமக்கு தந்தருள்வானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.